அரக்கரை அழிச்சார். அவனுக்கு பிரார்த்தனைக்காக பெருமாள் வடக்குவாசல் வழியா இந்த அருணோதயத்துல வெளில வந்தார். வரும்போது சாதாரண இல்ல, ரத்ன ரத்னங்கின்னு சொல்லுவோம். அன்னைக்கு ஒரு நாள் தான் பெருமாள் ரத்னங்கி சாத்திப்பார். அந்த ரத்னங்கியோட வந்து நம்ம இங்கேருந்து போகும்போது ஒவ்வொரு இந்த ஆத்மா போகும்போது ஒவ்வொரு இடத்துலயும் ஒருத்தர் நம்ம செய்வாளாம். அதேதான் நம்மாழ்வார் சொன்ன சொன்னார், வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியே. என்னைக்கா இருந்தாலும் இந்த சொத்தானது தாங்கிட்ட வந்து ஆகணும் பாருல. ஆனா அது போறதுக்கு முன்னாடி என்ன பண்றார், ஒரு விரஜான்னு ஒரு நதி இருக்கு, அந்த நதியில இந்த ஆத்மாவை சுத்தப்படுத்தலாம் சொல்லுவோம். அந்த விரஜா நதி எங்க இருக்கு? ஸ்ரீரங்கத்துல நம்ம பெருமாள் நின்று வேதம் கேட்கிறாருல, அங்க நிக்க அங்க இருக்கு. ஒவ்வொரு மேல போர்வை சாத்திப்பார். போர்வைங்கிறது என்ன? இந்த ஆபாசங்கள் நம்ம துறக்கணும். அது வரைக்கும் பெருமாள் மேல போர்வை சாத்தி வருவார். ஆனா அந்த பரமபதம் கடக்கிறதுக்கு முன்னாடி இதை களைஞ்சிடுவார். இனிமே இந்த ஆத்மா அங்க வந்து சேரன்னு சொல்றது ஒரு விசேஷம். அடுத்தது திருமாமணி மண்டபத்துல பெருமாள் அன்னைக்கு முழுக்க இருப்பார். ஒரு பரமபதத்துல என்னென்ன இருக்குமோ அதெல்லாம் இந்த வைகுண்ட ஏகாதசி உற்சவத்துல நம்ம பார்க்கலாம். அதை நாடகமாகவும் இயல் இசை நாடகம் சொல்லுவாள்ல, அதெல்லாம் அரையர் மூலம் நம்ம கேட்கணும். இந்த பரமபதநாதனான திருரங்கநாதனை பிரார்த்திச்சுண்டு எல்லாரும் வைகுண்ட ஏகாதசி உற்சவத்தை சிறப்பா நடத்தணும், பெருமாள் நடத்திக்கணும். நீங்களும் வந்து கலந்துக்கணும், அடியேனும் பிரார்த்திச்சுக்கிறேன்.
திரு.